Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். ஒரு பால் மாதிரி இருக்குது, அப்புறம் ரவுண்டாக இருக்குது, அப்புறம் செல்லை வச்சு யாரோ வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. அது நான் தான். நம்ம வீட்டில் குடி இருக்கிறவங்க தண்ணி சரியாக வரல, நாங்கள் தொட்டியிலேருந்து வர்ற பைப்பில் ஏதாவது அடைச்சிருக்கா என்னன்னு பார்க்கலான்னு மேலே போய் பார்த்தேப்பா. தொட்டிக்கு மூடி வச்சுருந்த மூடியை காணோம். காற்றடிக்கும்போது அப்படியே விழுந்துருச்சு போல். சரி, உள்ளே எதுவும் விழுந்திருக்கான்னு நம்ம பார்க்கணும். எட்டி பார்க்க முடியாது, ஏன்னா தொட்டி கொஞ்சம் உயரமாக இருக்குது, நம்ம தான் குள்ளமச்சேன். செல்லுலேயே வீடியோ எடுத்து பார்க்கலான்னு பார்த்தா ஒரு தட்டாம்பூச்சி அது உள்ளே செத்து கிடக்கு. நல்ல வேலை தொட்டியை கழுவி க்ளீன் பண்ணி இப்போ நம்ம வீட்டில் தண்ணி நல்லா வருது. ஏன்னா புதுசாக வந்தவங்க அவங்களுக்கு சிரமம் இருக்கக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, வீடு மொழுகிறதுக்கு தனியாக ஒன்று இருக்குது துடைக்கிறதுக்கு அந்த குச்சி. ஆனால் வெளியில் வந்து தண்ணியை ஊற்றி தான் குனிஞ்சு கழுவுறதா இருக்குது. அதுவே மொழுகிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே. சரி, அதுக்குன்னு தனியாக ஒன்று வாங்காட்டி என்ன, வீட்டில் ஆல்ரெடி அந்த மொழுகிற குச்சி இருக்குது, அந்த இது வந்து பிஞ்சு போச்சு. அப்போ இந்த புடவை வந்து ரொம்ப சாயம் போயிருச்சு, தண்ணி நல்லா இழுக்கும். இந்த புடவை எடுத்து இப்போ 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு மாதிரியாக போச்சு. 4-5 வருஷம் புடவையெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இந்த புடவை ஒரு மாதிரியாக போச்சு, இதை கட்டவும் முடியாது, சுருக்கமாயிருது மிஷினில் போட்ட உடனே. அதனால் இந்த புடவை என்ன பண்ணேன், ரெட்டையாக மடித்து 4 பீஸ் கட் பண்ணேன். அப்போ 8 துணியாக கணக்கு வந்துடும். இதை வந்து நம்ம மொழுகிறதுக்கு ரெடி பண்ணலாம். இது ஒரு அம்மா சொன்னாங்க, நான் துணியை வச்சு குனிஞ்சுதாம்மா மொழுகுவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும்னு. நம்மளால் குனிஞ்சு மொழுக முடியலை, ஏன்னா அவங்க ஒல்லியாக இருக்காங்க, நம்ம குண்டாக இருக்கோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணி இப்போ இந்த துணியெல்லாம் ஒன்று மேலே ஒன்று போடுறேன்ல, ஒரு அளவுக்கு நமக்கு கையில் பிடிச்சி பிழியிற அளவுக்கு. இப்போ இதில் என்ன பண்ணிட்டேன்னா, கரெக்டாக அந்த சென்டரில் இந்த பாருங்கள், இந்த ரப்பர் தான். நம்ம இந்த வெளியில் எதனா போனோம்னா சாப்பிட்றதுக்கு எதனா வாங்கினோம்னா அதை இது பண்ணி கொடுப்பாங்களா, அந்த ரப்பரை எடுத்து தான். இப்போ இந்த குச்சி அந்த ஒரு மூடி, ஒரு எண்ணெய் பாட்டில் மூடி இருந்துச்சு, அதை எடுத்து இதில் வச்சு ஆணியை வச்சு தட்டிட்டேன்னா இப்போ மூடி விலகி வராது. அதில் இந்த துணியை மேலே வச்சு இப்படி கட்டிட்டேன். இப்போ இந்த துணி விலகி வராது. இப்போ 3 பால்கேணி கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல, லைட்டாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே மொழுகி விட்டுறலாம். அப்புறம் இந்த மாதிரி பிழிஞ்சுக்கிறலாம், ஈஸியாக இருக்கும்ல. அதுக்கப்புறம் நாகப்பழம் வாங்கியிருந்தேன், அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி கல் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கையிலேயே கொஞ்சம் அலசி எடுத்து வடிகட்டி, அப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி கழுவி வடிகட்டி ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா அப்பா அப்பப்போ எடுத்து சாப்பிட்றாரு, கழுவிட்டு சாப்பிட சங்கட்டமாக இருக்கும். எல்லாருக்குமே நல்லது தானே. நீங்களும் அதே மாதிரி கழுவி வச்சுருங்க, பிள்ளைங்க டக்குன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மாடியில் கொஞ்சம் இந்த தண்ணி வடிகட்டுறதுக்காக சிலிண்டர் ஒன்று இருக்கும்ல, அதில் இருந்ததை எடுத்து போட்டு வச்சுருந்தாங்க. அதை அப்படியே குமிஞ்சு கிடக்கு. அது ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். தனி வீடாக இருந்தால் நம்ம இஷ்டத்துக்கு க்ளீன் பண்ணலாம். இது ஒரு 10 பேர் இருக்கிற இடம். சில பேர் ஒத்து வராங்க, சில பேர் ஒத்து வரமாட்டேங்கிறாங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தணும். அதிலேருந்து கொஞ்சம் மண் எடுத்து கீழே செடிக்கு ரெடி பண்ணி வச்சேன். நாராயணனை நம்ம தொட்டியும் கழுவிடுடானே. அவனுக்கு கூட மாட உதவிக்கு நான் வந்தேன். ஆனால் என்னால் பண்ண முடியலை. ஏன்னா கீழே வேலை பார்த்துட்டு மாடி ஏறி, அதாவது 4வது மாடிப்பா, 2-3 வாட்டி மேலே ஏறி இறங்குனாவே வேலை செய்ய முடியாது. ஒரு அரை மணி நேரம் கம்முன்னு உட்காந்தாவே முடியும். இருந்தாலும் ஸ்டூலை போட்டு ஏறி இவன் கழுவிக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு ஸ்டூல் அப்படியே இந்த வெயிலுக்கு அதுக்கு மல்லாந்துக்கிருச்சுன்னா அது வேறு கஷ்டம், கீழே பொத்துன்னு விழுந்துட்டா அப்படின்ட்டு சும்மா ஒரு ஆதரவுக்காக போய் நின்றுக்கிருவேன். அவன் என்ன பண்ணான், இது கழுவுறதுக்குன்னு ஒரு ஒற்றை கொம்பு வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் பாட்டில் கழுவுறதுக்கு சின்னதாக வச்சுருப்போம் அந்த ப்ரஷ்ஷு. இப்போ இது வந்து பெரிய பாட்டில் மாதிரி இந்த தொட்டி, அதனால் ஒற்றை கம்பு வச்சு தான் கழுவிக்கிட்டு இருக்கோம். அவனும் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஓட்டைக்குள்ளெல்லாம் பார்த்து எப்படியோ ஒன்று நமக்கு தேவை தொட்டி க்ளீன் ஆகணும், அவ்வளோதான். அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ரொம்ப மஞ்சள் தண்ணியாக இருக்கிறதுனால அப்பப்போ இந்த தொட்டியை க்ளீன் பண்ணணும். எவ்வளோ தண்ணி மஞ்சளாக வருது பாருங்கள். க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இந்த மஞ்சள் தண்ணி வந்து நம்ம வீட்டுக்கு வர்ற பைப்பில் அடைச்சிக்கிறோம். பைப்பு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது வரும். அதாவது இந்த குழா வரைக்கும் மஞ்சள் வர வரைக்கும் பொறுத்துக்கலாம். ஏன்னா கீழே போய் அந்த மண் நின்றுரும். அந்த பைப்புக்கு மேலே, நம்ம வீட்டுக்கு வர்ற பைப்புக்கு மேலே அந்த மஞ்சள் நிற்கக்கூடாது. நின்றுச்சுன்னா அதுவும் சேர்ந்து கலங்கி பைப்பு வழியாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு அடைச்சிக்கிறோம். அப்புறம் ரொம்ப செலவு வைக்கும். அதனால் அந்த வேலையை பார்த்தேன். இந்த பாருங்கள், நான் கம்முன்னு உட்காந்துட்டேன், முடியலை எனக்கு. அதுக்கப்புறம் போய் வீடியோ எடுத்து பார்க்கலான்னு பார்த்தேன். ஓரளவுக்கு நல்லா கழுவி இருந்தான். சரின்ட்டு கீழே வந்து வீட்டில் இருக்கிற பைப்பு எல்லாத்தையும் திறந்து விட்டேன். அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வரணும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி மோட்ரு போடும்போது நல்ல தண்ணியாக வெளியில் வரணும். அப்போ தான் இந்த மேலேருந்து வர்ற பைப்பு க்ளீன் ஆகும். அதனால் என்ன பண்ணிவிட்டேன், கீழே வந்து தண்ணியை திறந்து விட்டு கொஞ்சம் தண்ணி வெள்ளையாக வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் மூடினேன். இப்படி தான் வரும் தண்ணி. முதல்ல வந்த தண்ணி எப்படி இருந்துச்சு பார்த்தீங்க இல்லையா? பக்கத்தில் ஒரு பைப்பு இருக்குது பாருங்கள். இது வந்து மெட்ரோ வாட்டருக்காக வச்சது. இன்னும் மெட்ரோ வாட்டர் எங்களுக்கு வரல. இருந்தாலும் இது வழியே அந்த தண்ணி வரும், போர் தண்ணி. அதையும் கொஞ்சம் எடுத்து விட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு. பாத்திரம் துலக்கலாம்னு ஆரம்பிக்கும்போது தான் தண்ணி லைட்டாக மஞ்சளாக வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் நாராயணனை போய் இதை கழுவி விட்ருவோம்டா அப்படின்ட்டு அதை போய் கழுவி இந்த வேலையை பார்க்குறேன். ஒவ்வொரு நாள் ஏதாவது வேலை இருந்துக்கிட்டே தான்ப்பா இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்கும். ஆனால் வேலைகள் வேறு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை பாய்ப்பா.